ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தனின் கார் திருமண மண்டபத்தை நெருங்கும் போது காலை 10:50 ஆகிவிட்டது. மண்டபத்தை தாண்டிதான் கலைவாணியின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். 11:15க்கு முகூர்த்தம். எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்க மாப்ள, வீட்ல இருந்து ஒன்னா மண்டபத்துக்கு போலாம் என்று நேற்று போன் செய்த கலைவாணியின் அப்பா கூறியிருந்தார். ஆனால் இப்போதே 10:50 ஆகிவிட்டது. கலைவாணியின் வீட்டார் வீட்டிலிருந்து புறப்பட்டு இருப்பார்கள். அப்பா, அங்களுக்கு போன் போட்டு கிளம்பிட்டாங்களான்னு கேளுங்கப்பா. முகூர்த்தம் 11:15க்குன்னு தானே சொன்னாங்க. ஆமாப்பா, நம்ம ஹோட்டல்ல இருந்து இறங்கும் போது லேட் ஆயிடுச்சு. ராஜலிங்கம் 1-2 தடவை போன் பண்ணி ஏண்டா இன்னும் வந்து சேரலன்னு சொல்லி கேட்டான். வந்துட்டே இருக்கோண்டா அப்படின்னு சொன்னேன். அப்பா ராஜலிங்கம் அங்கிளை அழைத்தபடியே கூறினார். எதிர்முனையில் ஹலோ என்ற ராஜலிங்க அங்கிளின் குரல் ஒலிக்க, டே ராஜா, நீங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டீங்களா? ஆமாடா, சரியா 11:15க்கு முகூர்த்தம். நீங்க எங்கடா, உங்களை இன்னும் காணோம். நாங்க மண்டபம் வந்துட்டோம்டா. ஏண்டா வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேனே? ஹோட்டல்ல இருந்து இறங்கும் போது லேட் ஆயிடுச்சுடா. டேய், அரண்மனை மாதிரி வீடு இருக்கு, ஒரு நாள் முன்னாடியே வந்து இங்க தங்குங்கன்னு சொன்னா அது நல்லா இருக்காதுன்னு சொன்ன, சரின்னு சொல்லி விட்டுட்டேன். நேத்தே பழனி வந்து ரூம் எடுத்து தங்கி இருக்கலாமேடா. டேய், எனக்கு ஒரு சின்ன மெடிக்கல் செக்கப் இருந்தது. வெளிநாட்டுல இருந்து டாக்டர் வராரு. அவரை இனி உடனே எல்லாம் பார்க்க முடியாது. நான் உங்ககிட்ட சொல்லி இருந்தேனேடா. ஆமாமா, ஏதோ குடல் பிரச்சனைன்னு சொன்னல. ஆமாடா. சரிடா, நீங்க மண்டபத்துல வெயிட் பண்ணுங்க, நாங்க மண்டபத்தை நெருங்கிட்டோம். சரிடா, வந்துடுங்க. அப்பா அழைப்பை துண்டித்தார். அப்பா பேசுவதிலிருந்து அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார்கள் என்று புரிந்து கொண்டு அனல்வேந்தன் காரை மண்டபத்திற்குள் கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிறுத்தியிருந்தான். மண்டபத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. அப்பா அம்மா அக்னியோடு மண்டபத்திற்குள் வந்துவிட்டான். கடைசி வரிசையிலிருந்து முன்னோக்கி 4வது வரிசையில் 5 இருக்கைகள் மட்டும் காலியாக இருக்கிறது. மற்றபடி மண்டபம் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. அந்த இருக்கைகளில் நால்வரும் வந்து அமர்ந்தனர். அனல்வேந்தனுக்கு அந்த காவி உடை அணிந்த வைத்தியரின் நினைவு வந்துவிட்டது. அவன் விழிகள் அவரை தேடி ஓடியது. அதோ எதிர் வரிசைகளில் கடைசி வரிசையில் பட்டு வேட்டி சட்டை அணிந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார் வைத்தியர். இன்று காவி உடுத்தவில்லை. அவர் அருகில் பட்டு சேலை உடுத்தி ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் அமர்ந்திருக்கிறார். அவரது மனைவி என்று அவனுக்கு தோன்றியது. இருவரின் முகத்திலும் என்ன ஒரு ஆனந்தம். பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. பின்னால் அமர்ந்திருந்த ஒரு பெண்மணி கூற அனல்வேந்தனின் விழிகள் மண்டப வாசலை நோக்கி பாய்ந்தது. தகதகவென்று ஜொலித்தபடி அழகு தேவதையாக நடந்து வருகிறாள் முத்தமிழ். அவன் விழிகள் ஏனோ கலைவாணியை தேடியது. ஒவ்வொருவராக வருகிறார்கள். அவளை மட்டும் காணவில்லை. அனைவரும் வந்த பிறகு அதோ கடைசியாக பேராசிரியை கலைவாணியோடு கலைவாணியும் தகதகவென்று தங்க பதுமையாக ஜொலித்தபடி தங்க நிற பட்டு சேலையில் உள்ளே நுழைகிறாள். அன்று போல் இல்லாமல் பேராசிரியை நன்றாக தான் நடந்து வருகிறார். கால் குணமாகிவிட்டது. தலை நிறைய மல்லிகை சூடி, கை நிறைய தங்க வளையல் அணிந்து, காதில் பெரிய ஜிமிக்கி அணிந்து, கழுத்து நிறைய தங்க நகைகள் ஜொலிக்க நடந்து வருபவளை கண்டதும் தங்கத்தாமரை மகளே என்ற பாடல் வேந்தனின் மனம் பாடியது. வைத்தியரை நெருங்கும் வரை அவள் முகத்தில் தான் என்ன ஒரு மகிழ்ச்சி. பேராசிரியையோடு சிரித்து சிரித்து பேசியபடியே நடந்து வருகிறாள். வைத்தியரை கலைவாணி நெருங்கவும் அவர் ஏதோ சத்தம் எழுப்பி அவள் கவனத்தை தன் பக்கம் திருப்புவதை அனல்வேந்தன் கண்டான். மணப்பெண்ணின் வீட்டார் மண்டபத்திற்குள் வரும்போதே அவர் விழிகள் கலைவாணியை தேட ஆரம்பித்து விட்டது. அதை அனல்வேந்தன் கவனிக்கவே செய்தான். உடன் வரும் பேராசிரியையை ஏதோ கூறி முன்னால் அனுப்பிவிட்டு வைத்தியரை நோக்கி செல்கிறாள் கலைவாணி. ஆனால் கடைசியாக மண்டபத்திற்குள் நுழைந்த ராஜலிங்கம் அங்கிள் அவளை பார்த்து விட்டார். சட்டென்று வைத்தியர் ஏதோ கண்ஜாடை செய்ய தலையை திருப்பி தன் அப்பாவை பார்த்த கலைவாணி, என்ன வைத்தியர் அங்கிள் இப்படி கடைசி வரிசையில ஓரமா வந்து உட்கார்ந்திருக்கீங்க, முன்னாடி வந்து உட்காருங்க. கலைவாணி கூறி சமாளிக்க, கலை அவருக்கு எங்க வசதியோ அங்கேயே உட்காரட்டும், நீ வாம்மா. அப்பா நீங்க போங்க, நான் வரேன். உன்னை என் கூட வரதான்னு சொன்னேன், நீ வா. அமைதியாக கூறினாலும் அப்பாவின் வார்த்தையில் கோபம் தெரிக்கிறது. சரிப்பா, தலையசைத்தபடி கூறிய கலைவாணி அப்பாவிடம் வர அவள் கரத்தை பிடித்து கொண்ட அப்பா அவளோடு மேடையை நோக்கி நடந்தார். அப்போதுதான் அனல்வேந்தனையும் குடும்பத்தையும் அவர் கண்டார். நீங்க இங்கே உட்கார்ந்திருக்கீங்க, வாங்க மணமேடைக்கு வாங்க. கலைவாணியின் கரத்தை விட்டுவிட்டு தன் நண்பனின் கரத்தை பிடித்து கொண்டார் ராஜலிங்கம். அவர்களை கண்ட கலைவாணி, வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி என்று கூறிவிட்டு அனல்வேந்தனையோ அக்னியையோ மறந்தும் கூட பார்க்காமல் சட்டென்று மணமேடையை நோக்கி நடந்தாள். இல்ல, நாங்க இங்கேயே இருக்கோம். மேடையில கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. அந்த கூட்டத்துல நாங்க எதுக்கு, நாங்க இங்கேயே இருக்கோம். அப்பா கூற, அப்படி சொன்னா எப்படி, வாங்க. வலுக்கட்டாயமாக அவர்களை அழைத்து வந்து மேடையில் நிறுத்தினார் ராஜலிங்கம். முகூர்த்தம் நெருங்கிக் கொண்டிருந்தது. கலைவாணி அனல்வேந்தன் இருவரின் நடுவிலும் நின்று கொண்டிருந்த ராஜலிங்கம் அங்கிள் மெல்ல நகர்ந்து முன்னால் நிற்கும் தன் சம்மந்தி சுப்பிரமணியிடம் ஏதோ கூறிவிட்டு பின்னால் நகர முயல நண்பனோடு நின்று கொண்டிருந்த அனலின் அப்பா, நீ எங்கடா போற என்று கேட்டபடி அவர் கரத்தை பிடித்து இழுத்து தன் பக்கம் நிறுத்தி கொள்ள மிகவும் தற்செயலாக தலையை திருப்பி பார்த்த அனல்வேந்தன் தன் அருகில் நிற்கும் கலைவாணியை கண்டான். அவளை இவ்வளவு அருகில் இதற்கு முன்பும் பார்த்திருக்கிறான். ஆனால் இன்று அவள் இன்னும் அழகாக இருப்பது போல் அவனுக்கு தோன்றியது.
முகூர்த்தம் ஆயிடுச்சுங்க, யாரோ ஒருவர் கூற பின்னால் நின்று கொண்டிருந்த மணமகனின் வீட்டார் ஏதோ தங்கள் உரிமையை கைப்பற்றிக் கொள்வது போல் பெண் வீட்டாரை பின்னால் தள்ளிவிட்டு முன்னால் வர, குண்டான அந்த பெண்மணி கலைவாணியை இடித்து தள்ளிவிட்டு முன்னால் வர, தடுமாறி போன கலைவாணி அனல் மீது சாய அவள் கீழே விழுந்து விடாமல் அவள் இடையை அவன் சுற்றி வளைத்தாலும் தடுமாறி போனவன் அவளோடு கீழே சாய மணமேடையில் பூத்தோரணம் கட்ட நாட்டி வைக்கப்பட்டிருந்த தூணை பிடித்து கீழே விழாமல் நின்று கொண்டான். கெட்டி மேளம் முழங்கியது. உறவினர்கள் தூவிய பூ அனல்வேந்தன் கலைவாணி மீதும் வந்து வீழ்ந்தது. அந்த கணம் அவள் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச கோபமும் சூரியனை கண்ட பனியாக மறைந்தே போனது. அவனது அணைப்பில் கலைவாணி அவளை மறந்தாளோ இல்லை அவனை விட்டு விலக மனமில்லையோ, சில நொடிகள் அவன் மார்பில் வீழ்ந்தே கிடந்தாள். அவளை விடுவிக்க மனமில்லாதவனாக அவள் கொடியிடையை சுற்றி வளைத்திருந்த கரத்தை அவனும் அகற்றவில்லை. அந்த ஒரு நொடியில் இணைந்த இருவரின் விழிகளிலும் காதல் துளிர்த்தது. அதுவரை இல்லாத ஒரு ரசாயன மாற்றத்தை இருவரும் உணர்ந்தனர். மெல்ல மனமில்லா மனமோடு கலைவாணி அவனை விட்டு விலகிச் செல்ல மெல்ல விடுவிக்கும் அவன் கரம் அவள் மெல்லிடையை லேசாக வருடிச் செல்வதை உணர்ந்தாள். அவள் விழிகள் அவனை ஏறிட காதல் கசியும் அவன் காந்த பார்வையை எதிர்கொள்ள இயலாதவள் சட்டென்று விழிகளை தரையில் இறக்கினாள். அந்த அழகான அருமையான நொடிகளை மிகவும் அழகாக தன் செல்போனில் சிறைப்பிடித்துக் கொண்டிருந்தாள் அக்னி. அதை அனல்வேந்தனும் கலைவாணியும் அறியவில்லை. குறும்பு புன்னகையோடு மெல்ல நகர்ந்து அனல்வேந்தனின் அருகில் வந்து நின்ற அக்னி, அண்ணா, இந்த மணமேடையில பூத்தோரணம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. என் கல்யாணத்துக்கும் இதே மாதிரி பண்ணி கொடுக்குறியா? இதை நான் அப்படியே வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இத வீடியோ எடுக்கும் போதுதான் ரொம்ப அழகான காதல் காட்சிகள் என் கேமரால சிக்கிச்சு. அண்ணா, நீயா கவுந்துட்டியா இல்ல அண்ணி உன்னை கவுத்துட்டாங்களா? கண் சிமிட்டியபடி கேட்டாள் அக்னி. அவன் உதட்டில் அழகான ஒரு புன்னகை உதயமானது. அண்ணா, நீ இப்ப ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? ஒரு ரொமான்டிக் ஹீரோ மாதிரி சூப்பரா இருக்க. ஒரு வீடியோவை உன்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்றேன், அதை கொஞ்சம் பாரு. எடுத்த வீடியோவை அனல்வேந்தனுக்கு அனுப்பி வைத்தாள் அக்னி. அதை கண்டு ரசித்தவன் அதை அப்படியே கலைவாணிக்கு அனுப்பினான். தன் செல்போன் வைத்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த கலைவாணி அனல்வேந்தனிடமிருந்து வீடியோ வந்ததை கண்டதும் சட்டென்று கிளிக் செய்து அது என்ன என்று பார்த்தாள். சற்று முன்பு நடந்தேறிய அழகான காட்சிகள்தான் வீடியோவாக ஓடியது. அவள் முகத்தில் நாணம் படர்ந்தது, இதழ்களில் புன்னகை. அனல்வேந்தன் தன்னை தான் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. ஓரப்பார்வையை வீசி அவனை ரசித்தாள் கலைவாணி. அவன் கரம் மெல்ல நீண்டு அவள் கரத்தை பற்றி கொள்ள உடல் சிலிர்த்தவள் யாரேனும் பார்த்து விடுவாரோ என்று பயந்து சட்டென்று கையை இழுத்து கொண்டாள். கணப்பொழுதில் எப்படி அவளிடம் இந்த அளவு நெருக்கம் காட்ட முடிகிறது அவனுக்கே வியப்பு. மெல்ல நகர்ந்து அவளோடு நெருக்கமாக நின்றவன், என்னாச்சு? கையை பிடிச்சது பிடிக்கலையோ? குரலை தாழ்த்தி கேட்டான். என்ன சொல்வாள்? மௌனமே மொழியாக அவள் நிற்க, பிடிக்கலனா ஓகே. மெல்ல அவன் விலக முயல, யாராவது பார்த்துடுவாங்க அவசரமாக அவள் கூற, அப்போ பிடிச்சிருக்கு. அவள் கரத்தை மீண்டும் இதமாக பற்றினான் அனல்வேந்தன். இப்போது அவள் இழுத்து கொள்ளவில்லை. ஆனால் புகைப்படம் எடுப்பதற்காக அவள் அம்மா அழைக்க மனமில்லா மனமோடு அவள் விலகிச் செல்ல, ஹாய் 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 ஹாய், இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை இவ்வளவு சீக்கிரமா பாப்பேன்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைக்கலன்னா. சைக்கிள் கேப்ல ரெண்டு பேரும் சூப்பரா பஸ்ஸே ஓட்டுறீங்கண்ணா. எது எப்படியோ நான் இப்போ ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். உங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை நினைக்கும் போதெல்லாம் திக்கு திக்குன்னு அடிச்சுட்டே இருந்தது. இப்ப நான் ரொம்ப ரிலாக்ஸா கூலா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடினா. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க அவள் குறும்பாக கூற, அனல் அக்னி ரெண்டு பேரும் வாங்க, நாமளும் போட்டோ எடுத்துக்கலாம் அம்மா அழைக்க இருவரும் அப்பா அம்மாவின் அருகில் வந்து நின்றனர். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.